ஸோ சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கணும், அர்ஜென்ட்டாக இந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற நிர்பந்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதன் மூலமாக நீங்கள் ஓய்வு விரைவிலேயே உங்களது நிலைமை வந்து காதல் வாழ்க்கையில சுமூகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால பொறுமை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரையிலான, தமிழில் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை இந்த வீடியோவில் நமது கடகராசி நண்பர்களுக்காக பார்க்க போகிறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றங்கள் மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 22 அக்டோபர் 2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. இரண்டாவது மாற்றமாக 24 அக்டோபர் 2023 செவ்வாய்க்கிழமை தமிழ் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு அதே சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார் நண்பர்களே. மூன்றாவது மாற்றமாக 26/10 அதாவது அக்டோபர் 2023 வியாழக்கிழமை ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வார கிரகநிலை மாற்றங்களாக அமைந்துள்ளது. மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு வாரமாக அமையுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை 2 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இடையில குறுக்கால வருது. ஸோ இந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் தினசரி வீடியோவை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தினசரி வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அந்த 2 நாளுக்கு. ஏன்னா சந்திராஷ்டம தினத்துல உங்களுடைய புத்தி வந்து தடுமாற்றம் ஏற்படலாம். சின்ன சின்ன தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் உடைத்தெறியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் சேவிங் செய்யறது குறித்த சிந்தனைகளை மனசுல வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா சேமிப்பு வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு வளமான ஒரு திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் சேவிங் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ எப்படிலாம் சேவிங் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஆர்வம், சிந்தனைகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நினைச்ச நேரத்தில் உதவிகள் கிடைக்கணும்னு எதிர்பார்க்க கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் இப்போ கிடைக்கும் இப்போ கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தீங்கனாலும் அந்த உதவிகள் கொஞ்சம் லேட் ஆகிறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மற்றவங்களை உதவியை நம்பி நீங்கள் வேலை செய்யாதீங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் காரியங்களை உங்களுக்கு அதிகமான ரோல் கொடுக்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களை நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதனால இழுபறியான சில சூழல் ஏற்படலாம். ஸோ தேவையான உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுறது மட்டும் நீங்கள் தவிர்க்க முடியாது. ஸோ முக்கியமாக நீங்கள் காரிய வெற்றிகளை பெறுவதும் அப்படின்னா உங்களை நீங்கள் அதிகமாக நம்புறது ரொம்ப ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களை அதிகமாக நீங்கள் வந்து நம்பி நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் ஈடுபடுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபார வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க வியாபாரத்துல. ஆனா அவசரமாக சில பணிகளை முடிக்கணுங்கிற அர்ஜென்சி இருக்கலாம். அதனால கூடுதலாக நீங்கள் ஓய்வு இல்லாமல் கொஞ்சம் உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம் நண்பர்களே. வியாபார வாழ்க்கையில நீங்க அவசரமாக சில வேலைகளை முடிப்பதற்காக உழைப்பீங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாம் நண்பர்களே. ஆனாலும் லாபகரமான சூழல் இருக்கிறது. குறிப்பாக கூட்டு தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்க கூட்டாளிகளோட நீங்க சேர்ந்து ஆலோசனை செய்து வியாபாரம் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்க கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா இயலிசை, நாடகம் அல்லது சின்ன திரை, பெரிய திரை போன்ற கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதிர்ஷ்டகரமான ஒரு வாரம். எனவே மகிழ்ச்சியுடன் நீங்கள் பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான முதலீடுகள், புதிய முதலீடுகள் செய்யும் போது நீங்களாக தனிப்பட்ட முறையில வந்து நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பண்ணக்கூடாதுங்க. தகுந்த ஆலோசனை பெற்று கொஞ்சம் சிந்தித்து தான் செயல்படணும். ஸோ புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அதில் கூட்டு வியாபாரமாக இருக்கும்போது உங்களுடைய கூட்டாளிகள் ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் வியாபார வாழ்க்கையில் இந்த வாரம் உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃபீஸில் கொஞ்சம் கூடுதலாக கவனத்துடன் வேலை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறவும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கவும் இப்பொழுது நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அலுவலக பணிகள் இருக்கிறவங்க உங்க பணிகளை வந்து கண்டிப்பாக அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு தவறு இல்லாமல் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா தவறுகள் செய்தால் ஒரு வேலையை ரெண்டு தடவை செய்யற மாதிரி ஆயிருங்க. ஸோ ஒரு தடவை செய்யும் போதே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸோட உங்கள் வேலைகளை முடிக்கும் போது நீங்கள் மறுபடியும் அந்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்காது. புதிய பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நல்ல யோகம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்கிறது. எனவே நல்ல முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. சம்பள உயர்வு வந்து சேரும். நீங்க கொஞ்சம் பணியில மட்டும் அலட்சியம் இல்லாமல் கவனம் செலுத்தணுங்க. இல்லைன்னா உயரதிகாரிகளுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கவர்மெண்ட் தொடர்பான பணிகள்ல இது வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு இழுபறியான சூழல் இருந்தால் இப்பொழுது கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் இழுபறியான சூழல் எல்லாம் மறைந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும் நண்பர்களே. இனி உதவிகள் நிறைந்த ஒரு வாரங்க. ப்ரமோஷன்ஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். பணிகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில வந்து போகத்தாங்க செய்யும். அது நார்மலாக இருக்கிறது தான். ஆனாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக கடந்து வருவீங்க. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள், உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நெருக்கமான உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் உங்களது நெருக்கமான சொந்த பந்தங்களை பற்றிய யோசனைகளே உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக இருக்கும். ஸோ சிந்தனையில் முழுக்க உங்கள் குடும்ப வாழ்க்கையில இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உண்மையான காதலை மனசில் வச்சிருக்கக்கூடிய அன்பராக இருந்தால் உங்கள் மனதும் உடைந்து போகும்படி சில விஷயங்கள் வந்து சேரலாம். சில செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அதனால காதல் வாழ்க்கையில் இந்த வாரம் நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. முடிந்த அளவுக்கு தனிமையை நீங்கள் விரும்பாதீங்க. தனியாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கலகலப்பாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான செய்திகள் வந்து சேராது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களது இதயம் வந்து முற்றிலுமாக உடைக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் இருந்தால் காதல் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நல்ல நன்மைகளை பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் இருக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இருக்கிறது நல்லது நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமாக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய டீச்சருடைய வேற லெவல் கைடன்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய டீச்சர், உங்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனைகள் காரணமாக, உங்க நல்ல வழிகாட்டுதல்கள் காரணமாக மனசுல புதுவிதமான ஒரு உத்வேகம் உங்க கல்வியில பிறக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இலக்கியம் சார்ந்த துறையில அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்கிறது. உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு நீங்க செயல்பட்டால் மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு, பெண் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மிக மிக சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாரமாக அமைகிறதுங்க. எந்த போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்க பெற்றோரை வந்து பெருமைப்படுத்த முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி தருணங்களை வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே டிஎன்பிஎஸ்சி போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல நீங்க பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உயர்கல்வி என்ன படிக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது நீங்கள் சரியான முடிவு எடுக்கிறத கொஞ்சம் நீங்கள் சிரமத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு உயர்கல்வியில நீங்க ஃபியூச்சர்ல என்னவா ஆக போறீங்க, அதுக்கு என்ன படிக்கணுங்கிற விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுல உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வந்து சேர்ந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்க அந்த சிரமத்துல இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல வலுவாகவே இருக்குங்க. அதனால பெரிய லெவலில் நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு உயர்கல்வி என்ன படிக்கணுங்கிற ஒரு சிந்தனை வளம், நல்ல மனத்தெளிவு உருவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. ஸோ சரியான விருப்பத்தை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது உயர்கல்விக்காக. அதனால மாணவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரம். ஆசிரியர்கள் மூலமாக புதிய உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைதுங்க. பரிகாரங்கள் என்ன இருக்கு, இந்த வாரம் என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு போயிட்டு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். மேலும் புதன்கிழமை தோறும் நீங்கள் கருடாழ்வார் இருக்கார் இல்லையா, அவரை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு காரியங்களில் அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைதுங்க. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதிகமான நல்ல முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம தினமான 2 தினங்கள் செவ்வாய் புதன் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தினசரி வீடியோக்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான உதவிகள் நிறைந்த நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் ஏனோ தெரியல, வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டன் அழுத்தி விட மாட்டேன்றீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ தயங்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்க கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின அல்லது அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful week this week.